அங்கே தேவன்பாடி வலசில் சில விவசாயிகள் வந்து கள் இறக்கிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு தூண்டுதலாக இருந்த சீமான் மீது இந்த நிமிடம் வரையிலும் வழக்கு பதிவு பதிவு செய்ததாக தெரியவில்லை. இன்னைக்கு வந்து விவசாய மக்களை வந்து தூண்டி கல் இறக்குவதற்கு சட்டவிரோதமாக செயலை செய்வதற்கு தூண்டி விடுகிறார். ஏழை எளிய மக்களை நிர்கதியாக்கி அவங்களை மென்டலா அவங்களை அடிமைப்படுத்தி அவங்க அவங்க தோப்புக்குள்ளேயே கிடக்கணும், அவங்க காலடியிலே கிடக்கணும். இதுதான் இந்த சில பேருடைய நோக்கம். அதாவது ஒரு பாட்டில் பீர் அல்லது கள் அல்லது பிற மதுவைகள் போன்றவற்றை ஒரே நாளில் குடித்தாலும், தினமும் ஒரு புட்டியாக ஏழு நாட்களில் குடித்தாலும் பாதிப்பு ஒன்றுதான். எனவே மதுவை உணவாக கருதியோ மருந்தாக கருதியோ அதை எப்படி உட்கொண்டாலும் அது விஷம்தான். தமிழ்நாட்டுக்கு வந்து கள் அவசியமற்றது. அதால் குடி குடி தமிழ் குடியை கெடுக்குமே தவிர தமிழ் குடியை வாழ வைக்காது. எந்த சித்த மைத்திய மையத்திலும் வந்து கள்ளு குடிச்சா நல்லதுன்னு சொல்லு. அவங்க அப்படி ஒருத்தர் கொடுத்துக்கிறாங்க அறிக்கை. கடைசியா என்ன சொல்றாங்க, இது வந்து பிரஷர் ரத்த கொதிப்பு வரும், அப்புறம் ஈரல் பாதிப்பு வரும். இன்னைக்கு ஒரு ஈரல் மாற்றுறதுன்னா ஒரு கோடி ரூபா வேணும். ஈரல் எங்கே கிடைக்கும்? ஆட்டு ஈரலாக வைக்க முடியும் ஆச்சுங்களா? நேற்றைய முன்தினம் பொள்ளாச்சி அருகே இருக்கிற தேவம்பாடி வலசு என்ற பகுதியில் இதுபோல வந்து கடந்த பதினைந்தாம் தேதி நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் அவர்கள் பெரிய தாளியில பனைமரம் ஏறி கள் இறக்கியதை அடிப்படையாக வைத்து அங்கே தேவன்பாடி வலசில் சில விவசாயிகள் வந்து கள் இறக்கிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு தூண்டுதலாக இருந்த சீமான் மீது இந்த நிமிடம் வரையிலும் வழக்கு பதிவு பதிவு செய்ததாக தெரியவில்லை. என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள், இதுபோல அரசியல் லாபங்களுக்காக எதையாவது வாய்க்கு வந்ததை பேசுவது, ஆதாரமற்ற தகவல்களை வந்து பொதுமக்கள் மத்தியிலே சொல்லுவது, இதெல்லாம் இதையெல்லாம் நம்பி விவசாயிகள் வந்து மோசம் போய்விடக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாகும். நேற்று கூட tiruppur இல் விவசாய சங்கம் என்ற பெயரில் ஒரு வக்கி வழக்கறிஞர் இது வந்து உணவுதான் என்று அவரும் சொல்லுகிறார். அதாவது ஒரு எதெல்லாம் உணவு எது உணவில்லை என்பது ஒரு மருத்துவ குழு சொன்னால் பரவாயில்லை. அவர் வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர். அவர் ஏதோ ஒரு தகவலை எங்கிருந்தோ ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து எடுத்து வைத்துக்கொண்டு அதை உணவுப் பொருள் என்று அவர்கள் துணிந்து பேச முயற்சி செய்கிறார்கள். இதையெல்லாம் நம்பி பல இடங்களில் வந்து விவசாயிகளும் அவர்களும் அறியாமையின் காரணமாக கள் உணவுதானோ, கள் இறக்கினால் சட்டம் த தவறு இல்லையோ என்ற எண்ணத்தில் வந்து அவர்கள் வந்து தவறாக வழி வழிநடத்தப்படுகிறார்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள், எந்த விவசாயியும் இது போன்ற சில போலி விவசாய சங்கங்கள், அவர்களுக்கும் விவசாயத்துக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. சில பேர் விவசாய சங்கம் என்பது உண்மையாக விவசாயிகளுக்காக பாடுபடுவது என்பது வேறு. ஆனால் கட்ட பஞ்சாயத்து என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட சில பேர் வக்கீலுக்கும் விவசாயத்துக்கும் அந்த சம்பந்தம் கிடையாது. அவர்களெல்லாம் கோர்ட்டுக்கு போகிறார்களா, எங்கே பிடித்தார்கள், என்ன பிடித்தார்கள் என்பது தெரியாது. அப்படிப்பட்டவர்களெல்லாம் வந்து விவசாயத்தினுடைய விவசாய சங்கத்துடைய பெயரை பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு வந்து விவசாய மக்களை வந்து தூண்டி கல் இருக்கிறதுக்கு சட்டவிரோதமாக செயல் செய்வதற்கு தூண்டி விடுகிறார். ஏழை எளிய மக்களை நிர்கதியாக்கி அவங்களை மென்டலா அவங்களை அடிமைப்படுத்தி அவங்க அவங்க தோப்புக்குள்ளேயே கிடக்கணும், அவங்க காலடியிலே கிடக்கணும். இதுதான் இந்த சில பேருடைய நோக்கம். அது எல்லாருடைய நோக்கம் கிடையாது, சாதாரண விவசாய நோக்கம் கிடையாது. இது பண்ணையார் மேன்மைத்தனம், அதாவது வந்து நேரடியாக உடலுக்கு ஈடுபடாத சில பேருடைய ஒரு சதியாக இருக்கிறது. அதனால் தமிழ்நாடு அரசு இது வந்து உடனடியாக வந்து இதுக்கு இது வந்து மௌனம் காத்திருந்தால் சரி கிடையாது. இது தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கும். அவங்க கல்லை இறக்க போவாங்க, அவங்க கல் இறக்க போனால் நாங்கள் கல்லை தடுக்க போவோம். ஸோ தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் உருவாயிடும். ஆனால் அவங்க கல் இருக்கிறது வந்து இனிமேலும் அவங்க யாராவது வந்து இந்த அமைப்புகள் யாராவது வந்து கல் இருக்கிற போராட்டம் நடத்துறாங்கன்னா அப்புறம் வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் கல்லால் என்ன பாதிப்பு, கல்லால் என்னென்ன பாதிப்பு அடைஞ்சிருக்கிறங்கிறதெல்லாம் நாங்கள் கண்கூட கண்டவர்கள். எனவே அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு மட்டுமல்ல, நாங்கள் வந்து இந்த புத்தகம் வந்துங்க டாஸ்மாக் குடியின் பிடியிலிருந்து தமிழகத்தை மீட்போம், மது இல்லா புதிய தமிழகம் படைப்போம் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே நாங்கள் வந்து இதுக்கான பிரச்சாரத்தை வந்து ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து நாங்கள் வந்து இதுக்கான புத்தகத்தை நாங்கள் போட்டிருக்கோம். அதில் ஒன்பதாவது பக்கத்திலேயே நான் சொல்லிக்கிறோம், அதாவது ஒரு பாட்டில் பீர் அல்லது கள் அல்லது பிற மதுவைகள் போன்றவற்றை ஒரே நாளில் குடித்தாலும் தினமும் ஒரு புட்டியாக ஏழு நாட்களில் குடித்தாலும் பாதிப்பு ஒன்றுதான். எனவே மதுவை உணவாக கருதியோ மருந்தாக க கருதியோ அதை எப்படி உட்கொண்டாலும் அது விஷம்தான் அப்படிங்கிறது இன்னைக்கு நாங்கள் போடல. இதை வந்து புதிய தமிழகம் கட்சி கொள்கையாக தமிழ்நாட்டுக்கு வந்து கள் அவசியமற்றது. அதால் குடி குடி தமிழ் குடியை கெடுக்குமே தவிர தமிழ் குடியை வாழ வைக்காது. எனவே அதை முற்றாக ஒழித்து கட்டணும். அதுக்கு எந்த காரணத்துக்கும் தமிழ்நாடு அரசு மீண்டும் அனுமதி கொடுக்கக்கூடிய சிந்தனையும் அது வரக்கூடாது. எனவே அதை தடுத்து இப்போ வந்து மீண்டும் வந்து சட்டத்தை மீறி போ இன்னைக்கு இருக்கிற எக்ஸிஸ்டிங் லாவை மீறி வந்து இந்த மாதிரி வந்து கள் இறக்குவதற்கு வந்து சில அமைப்புகள் வந்து அது பிரச்சாரமாக மேற்கொள்கிறார்கள். அது பிரச்சாரம், அதாவது வந்து கல்லை இறக்கினாலும் தப்பு, அது கள் உணவு என்று பிரச்சாரம் செய்தாலும் அதுவும் தவறு தான். இன்னும் அது கலப்படத்தில் வரும், தவறான பிரச்சாரம். இதை நம்பி யாராவது ஒரு சாதாரண ஒரு பெண்மணி இது பால்னு சொல்லி வந்து இது தென்னம்பால் பனம்பால் நம்பி குழந்தைகளுக்கு கொடுத்தா அது என்ன ஆகும்? ஆனால் உணவுப் பொருள்னு அவர் தான் நிரூபிக்கணும், ஆச்சுங்களா?
நாங்கள் மதுன்னு இருக்கிறதுக்கு எல்லாம் வச்சிருக்கிறோம், எத்தனை பெர்சன்ட் ஆல்கஹால் இருக்குதுன்னு சொல்கிறோம். அது உணவுப் பொருளுங்கிறதுக்கு எத்தனை எத்தனை பெர்சன்ட் புரோட்டீன் இருக்குது, எத்தனை பெர்சன்ட். ஏன் அதை போய் இங்கிருந்து நீங்கள் வந்து ஒரு முட்டை சாப்பிட்டா இருக்கக்கூடியது வந்து ஒரு பால் ஒரு லிட்டர் பால் இருக்கக்கூடியது வந்து ஏன் கல் ஒரு லிட்டர் குடிக்கிறீங்க? ஒரு ஒரு கிளாஸ் பால் இருக்கக்கூடியதுக்கு ஏன் கல் வாங்கி குடிக்கிறீங்க? அவர் வந்து உண்மையில முப்பது வருஷமா சொல்றார். யாராவது ஒருத்தர் வந்து அவர்கிட்ட பேச தயாராகிறாங்களா? காரணம் என்னன்னா, அவங்க பேசுறதுல எந்த விதமான விஞ்ஞான பூர்வமான ஆதாரம் கிடையாது. அது ஏதோ ஒரு தெருவில் போற மாதிரி பேசிட்டு போறாங்க. உண்மையா பேசுறதுனா பத்து கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் கட்டிட்டு ஆச்சுங்களா, எப்படிங்க இன்கம் டேக்ஸ் கட்டி முடிச்சுட்டு ஒயிட் மணியா இடி கிட்ட கொடுத்துட்டு தமிழ்நாட்டில் இது மாதிரி ஒரு சவால் வைக்கிறோம், தயார் சொன்னால் நாங்கள் தயாராகிறோம். பண்ண ஒயிட் ஒயிட் பண்ணி கொண்டு வந்து பப்ளிக்காக வச்சிடணும், சரிங்களா? உணவுன்னு சொல்லல. ஒரே ஒரு இடத்துல மட்டும் என்ன செய்யறாங்கன்னா மிசலேனியஸ் அப்படின்னா இது வந்து எதுலேயுமே வராது. அதுக்குள்ள வந்து டாடிங்கிறதுல வந்து அவங்க என்ன டாடி ரெண்டு மூணு விதமா இருக்குதுங்க. ஒன்று வந்து அந்த டாடியை வந்து காற்றுப்படாம அதுலேருந்து நேர தென்னம்பாளையோ பனம்பாளையிலேருந்து இறக்கணும்னா அது காற்றுப்படாம மைனஸ் டுவெண்ட்டி டிகிரி சென்டிகிரேடில் வந்து குளிரில் வந்து அதை இறக்கி கொண்டு வரணும். அதை அப்படியே சேஃப் கார்டு பண்ணணும். அதுக்கு ஒரு மைனஸ் ஃபார்ட்டி டிகிரியில் வைக்கணும். அது வந்து நீரா, அது வந்து வெரி டிஃபிகல்ட் டு டேப். அதுக்கடுத்து அப்படி வந்து பானைகளில் சுண்ணாம்பை தடவி அதை எடுத்தோம்னா அது வந்து பதநீர் அல்லது தெளிவு அப்படின்னு சொல்லுவோம். அந்த இம்மீடியட்டாக உடனடியாக வந்து ஐஸ்லேயும் வைக்காம பானை சுண்ணாம்பும் போடாம நேரடியாக இறக்குனா அது வந்து கல். இந்த டாடின்னு இவங்க சொல்றதெல்லாம் வந்து அந்த நீராவை தான் நீராவை தான் வந்து அவங்க குறிப்பிடுறாங்க தவிர டாடியை குறிப்பிடலை. ஸோ ஆனால் இதை வந்து இதுதான் வந்து சொல்லிக்கிறாங்கன்னு ரெண்டாயிரத்தி ஒன்று இந்த ஜீரோ ஜீரோ ஒன்று போட்டுக்கிறதாக சொல்லி இது வந்து சாதாரண மக்களை ஏமாத்துகிறாங்க. எந்த சித்த மைத்திய மைத்தியத்திலும் வந்து கல் குடிச்சா நல்லதுன்னு சொல்லு. அவங்க அப்படி ஒருத்தர் கொடுத்துக்கிறாங்க அறிக்கை. கடைசியா என்ன சொல்றாங்க, இது வந்து பிரஷர் ரத்த கொதிப்பு வரும், அப்புறம் ஈரல் பாதிப்பு வரும். இன்னைக்கு ஒரு ஈரல் மாற்றுறதுன்னா ஒரு கோடி ரூபா வேணும். ஈரல் எங்கே கிடைக்கும்? ஆட்டு ஈரலாக வைக்க முடியும் ஆச்சுங்களா? ஸோ இது மாதிரி பாதிப்புகளாக இருக்கிற போது தவறாக வந்து சித்த வைத்தியத்தையும் அவர்களே கொண்டு வந்து எடுத்து விடுறாங்க. எந்த சித்த வைத்தியத்திலும் கல் அட்வைஸ் கிடையாது, அதுவோ கல் அட்வைஸ் பண்ணக்கூடாது.